Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நாற்பது வயதை தாண்டி குழந்தைக்காக ஆசைப்படக்கூடிய பெண்ணுடைய கதையை வனிதா விஜயகுமார் கதையா எடுக்க அந்த படத்துடைய ப்ரோமோ வந்து சோசியல் மீடியால வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமாவில சாதித்த விஜயகுமாருடைய மகள்கள்ல ஒருத்தவங்க தான் நடிகை வனிதா விஜயகுமார். தமிழ் சினிமாவில நடிச்சது சில படங்கள் அப்படின்னா கூட இவங்க பேரை கேட்டாலே நடிகர்கள் குஷி ஆயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் படமே தளபதி கூட சந்திரலேகா, ஆஹ் அதுல நடிச்சு ஃபேமஸ் ஆயிருந்தாங்க. தொடர்ந்து சினிமாவில டாப் நடிகை வலம் வருவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்துல ஆகாஷ் அப்படின்றவங்களை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஸ்ரீஹரி, ஜோவிதா அப்படின்னு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. ஆகாஷ விவாகரத்து செய்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஆனந்த் அப்படின்ற பிசினஸ் மேல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஜெயனிதா அப்படின்ற பெண் இருக்காங்க. மூன்று பிள்ளைகளாக இருந்தாலும் மகன் விஜய் ஹரிய அவங்களுடைய தந்தை ஆகாஷ் கூட இருக்காங்க. பிக் பாஸ் சீசன் த்ரீ நிகழ்ச்சியில மீடியா துறைக்குள்ள என்ட்ரி கொடுத்த வனிதா ரெண்டாயிரத்தி இருபதுல பீட்டர் பால் அப்படின்றவங்கள திருமணம் செய்துக்கிட்டாங்க. சில மாதங்களுக்கு அப்புறமா அவங்களோட ஏற்பட்ட மோதலால அவங்களையும் பிரிஞ்சுட்டாங்க. ரீசெண்டா வனிதா விஜயகுமார் ராபர்ட் மாஸ்டர் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்துக்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து வெளியாச்சு. இந்த திரைப்படத்துல சின்ன திரையில இருக்கக்கூடிய பல பிரபலங்கள் இணைந்திருக்காங்க. நாற்பது வயது தாண்டின பெண் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பெற்றிருக்கக்கூடிய ஆசையை வந்து கருவாக வச்சுதான் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. இது சர்ச்சை நாயகியா வலம் வரக்கூடிய வனிதாவுக்கு இந்த திரைப்படம் என்ன மாதிரியான வரவேற்பை கொடுக்க போகுது அப்படின்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.